ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாக்கியலட்சுமி பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமியில் நம்ம கோபி ஒரு பக்கம் இனியாவுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போய் உட்காந்துட்டு, சார் நான் சொல்கிறத கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க, என் பொண்ணுக்கும் இதில் சம்மந்தம் இல்லை சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி பார்த்தாருங்க. உடனே கேட்கவே இல்லைங்க. உடனே பிடிச்சி அப்படியே பெரிய குற்றவாளி மாதிரி உங்கள் சேரில் உட்கார வச்சிட்டாங்களாம். சார் நான் தான் சார் கொலை பண்ணேன்னு சொல்லிவிட்டாரு, ஏன்ப்பா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டால், என் பொண்ணை டார்ச்சர் பண்ணான், என் பொண்ணை ட்ரக் எடுத்துகிட்டு வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான், உடனே ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியல, கேட்க போன என்ன மரியாதை குறைவாக பேச ஆரம்பிச்சான், கீழே பிடிச்சி தள்ளி விட்டான், அதனால நான் வந்துட்டு இவனை கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டேன், என் கையால் கொன்னேன் அப்படி இப்படிங்கிறாரு. தம்பி கேட்குறவன் என்ன இருந்தால் எருமாடு ஏரோப்ளேன் ஓட்டுமா, உன் பொண்ணு தான் காரணம்னு எல்லாருக்கும் தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, கடைசியில் பார்த்தா என்னென்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன் சார், என் பொண்ணு இல்லை நான் தான் அப்படின்ட்டாங்க. மறுநாள் உடனே நியூஸில் போடணும்னு சொல்லிட்டு இவங்க நியூஸில் போட்டு விட்டுட்டாங்க, கைதானதவர் ரொம்ப கோபின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு நியூஸ் பேப்பரை எடுத்து பார்த்த நம்ம இனியாவுக்கு கோவம் கொந்தளிச்சு போச்சு. கடைசியில் எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, எங்கப்பா என் தண்டனை அனுபவிக்கணும், நான் போகிறேன் நான் போகிறேன், ஏன் நான் ஜெயிலுக்கு போகிறேன், என்ன ஜெயிலுக்கு போகிறேன், நான் ஜெயிலுக்கு போகிறேன், அந்த மாதிரி ஆயிடுச்சு இவங்களோட ரியாக்ஷன். கடைசியில் டே அப்பா கம்முன்னு இருங்கடா, உங்கள் அலப்பறை தாங்க முடியல, பெற்றவங்க பார்த்துக்கோங்க, நீங்கள் ஏன் இந்த அடி அடிக்கிற அலப்பறை தாங்க முடியலடா, உங்களை பிரச்சனையிலேருந்து கூட்டு வரதே ஒரு வேலையாக இருக்குடா எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் அதுக்கப்புறம் வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கோபி ஒரு பக்கம் சொல்ல, நம்ம அதாவது நாளைங்கிற ஒரு எபிசோடில் போட்டு காமிச்சாங்க பாரு, செழியன் டீ எழில் டீயும் பாக்கியா டீ சொல்கிறாங்க, நான் அந்த கொலை பண்ண தான் நீங்கள் எல்லாருமே சொல்லணும், இல்லாட்டினா நம்ம பாப்பாவுக்கு பிரச்சனை நம்ம பாப்பாவுக்கு பிரச்சனை, பீப்பா ரேஞ்சில் இருந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய வேலையை பார்க்குற அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சுதாகர் வந்து தன் பையனை இழந்துட்டா இந்த அளவுக்கு பொறுமையாக இருக்க மாட்டார், மோசமான வில்லனாச்சு அவரு, கண்டிப்பாக ஏதாவது பண்ணியிருப்பார்ப்பா, இது இவங்க குடும்பத்தோட சதியாக கூட இருக்கலாம், நிதிஷ் உயிரோட கூட இருக்கலாம், அதை முதல்ல கண்டுபிடிக்க பாக்கீங்களா, மூளையை கழட்டி மூளையில வச்சுட்டு இப்போ கம்முன்னு உட்காந்துருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்னென்ன இருக்குன்னு போகிற போக்கில் பார்த்துக்கலாம்னு விட்டுட்டாங்க போல. Okay friends, next.